புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோவில்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகேயுள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் நடை திறக்கப்பட்ட அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருமாளை வழிபட்டனர். அங்கு தனி சந்நிதி கொண்டுள்ள கல்கருட சாமியையும் அவர்கள் தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரையில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கோவிந்தா முழக்கத்துடன் வழிபாடு செய்தனர். போடிநாயக்கனூர் நகர பகுதியில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவில்லிபுத்தூர் அருகேயுள்ள திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் கோவிலில் நடைபெற்ற பூசையில் ஆயிரக்கணக்கானோர் மலையேறிச் சென்று கலந்து கொண்டனர். அரியலூர் அருகே கல்லங்குறிச்சியில் உள்ள கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலிலும் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கோயிலுக்கு வருஷம் வருஷம் வர்றது ரொம்ப சௌகரியமாக இருக்குது. மாடு, ஆடு மாடு வயல் எல்லாம் நல்லா இருக்குது. அதனால் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கோம். திருப்பதி போக முடியாத காரணத்தினால இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். கலியபெருமாள் கோயில் மூணாவது சனிங்கிறதுனால வீட்டுக்கு போய் தளியை போடுறது வந்து உண்டு.
உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் உள்ள ஏழுமலையான் கோவில் ஆகியவற்றில் நடைபெற்ற புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உடுமலையில் உள்ள புகழ்பெற்ற வெங்கடேச பெருமாள் கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு பரதநாட்டிய நிகழ்ச்சியுடன் கொலுபொம்மை கண்காட்சி தொடங்கியது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் முதல் நாள் நிகழ்வாக பெரிய சேஷ வாகனத்தில் மலையப்ப சாமி எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்தார். அப்போது அங்கு காத்திருந்த பக்தர்கள் கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே கர்நாடக மாநிலம் ஸ்ரீரங்கப்பட்னா தசரா விழாவுக்காக அழைத்துச் செல்லப்பட்ட யானை ஒன்று திடீரென சாலையில் தாறுமாறாக ஓடியதால் பதற்றம் நிலவியது. எனினும் தறிகெட்டு ஓடிய யானையை அதன் பாகன் மன உறுதியுடன் போராடி தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். இதையடுத்து தசரா விழாவுக்கு யானை கொண்டு செல்லப்பட்டது.